நீங்கள் லஞ்சுக்கு ரொம்ப சிம்பிளாக குழம்பு செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த தயிர் குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். அதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தயிர் குழம்பு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்குங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்தா கூட போதும். எண்ணெய் சூடானதும் ஒரு பத்து வெந்தயம், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கும் போதே ரெண்டு காஞ்ச மிளகாய் நாலாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை தேவையான அளவு, கொஞ்சமாக இஞ்சி பொடியை நறுக்குனது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு மூணு சிட்டிக்கு அளவு பெருங்காயம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் தூள் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மிளகாய் தூளோட வாசனை போகணும், அது வரலாம் நல்லா கலந்துருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்துட்டு ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு ஒன்றரை நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா இது கலந்துட்டு நான் வந்து அரை லிட்ரு தயிர் கெட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வீட்டிலே தொய் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து வீட்டில் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் இல்லை கடையில் வாங்குறதா இருந்தாலும் இந்த அளவுக்கு நல்லா கெட்டி தயிராக வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இந்த தயிரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் ஏற்கனவே வந்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தயிரை சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துட்டு இப்போ கைவிடாமல் நல்லா கலந்துருங்கம்மா. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு பாருங்க. தயிர் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். நமக்கு வந்து கலர் வந்து நல்லா மாறும். இந்த மஞ்சள் கலராக வந்துடும் லைட்டாக. இப்போ இந்த டைமில் பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. ரொம்ப ரொம்ப சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான தயிர் குழம்பு ரெடி.